மகரம் ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி மாத நற்பலன்கள். நான் உங்கள் பள்ளிக்கரணை சித்தர் ஜோதிடர். மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு சகாயஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு எட்டாவது வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். எனவே மகர ராசி அன்பர்களெல்லாம் புதியவர்கள் யாரையும் நம்பி பண முதலீடு செய்வதோ புதிய தொழில்களில் இறங்குவதோ சற்று நிதானமுடனும் கவனமுடனும் செய்ய செயல்பட்டு வர வேண்டும். ஏனென்றால் உங்கள் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். எனவே இந்த வருடத்திலே குரு பகவானும் ஆறில் சென்று மறைந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறாவது வீடாகிய மிதுன வீட்டிலே சென்று மறைந்திருக்கிறார். யாருக்காவது நீங்க பணம் கொடுத்தால் உங்களுக்கு அவசரத்திற்கு யாரும் உதவி செய்ய மாட்டார்கள். எனவே மகர ராசி அன்பர்கள் நீங்கள் கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அது அதீதமான கடனை வாங்கி உங்களை கவலை வரச் செய்துவிடும். அதுபோல் பிறருக்கு யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து இந்த வருடத்திலே இந்த வருடத்திலே போட வேண்டாம். யாருக்குமே நீங்க இந்த வருடம் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இந்த வருடத்திலே முதல் மாதத்திலே உங்களுக்கு கிரக பெயர்ச்சிகள் எல்லாம் உங்கள் உங்களுக்கு வந்து ஜென்ம லக்கணத்திற்கே வர இருக்கிறார்கள். உங்க ராசிக்கே வர இருக்கிறார்கள். உங்கள் ராசியிலே செவ்வாய் பகவான் வர இருக்கிறார். ஒரு வகையில் அது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம்தான். ஏனென்று சொன்னால் அவர் உங்கள் ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கிறார் செவ்வாய் பகவான். சூரிய பகவான் உங்கள் ராசியிலே வர இருக்கிறார் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல், அதாவது பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து இந்த தேதிகளில் வர இருக்கிறார்கள். அஷ்டமஸ்தானாபதி உங்கள் ஜன்மத்திலே வருகின்ற பொழுது சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். அதுபோல அதிர்ஷ்டகாரகன் என்று சொல்லுகின்ற சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கும் தொழில் ஸ்தானத்திற்கும் உடையவர் உங்கள் ஜன்மத்திலே ஜன்ம ராசியிலே வர இருப்பதனால் புதிய முயற்சிகளில் புதிய தொழில்களில் நீங்கள் ஈடுபடுவதற்கு ஒரு ஏற்றம் மிகுந்த ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமைகிறது. எனவே பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் இந்த மாதத்திலே உண்டு. உங்களுக்கு பங்கு சந்தையில் ஈடுபடுபவர்கள் எல்லாம் சற்று விழிப்புடன் கவனமுடன் செயல்பட வேண்டும். கல்வியில் மாணவர்கள் ஜனவரி மாதத்திலே மாத முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில் உங்களுக்கு ஆசிரியர்களின் ஆதரவும் அரவணைப்பும் கிடைக்கப் பெறுவீர்கள். பெண்களுக்கு சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டாலும் மாதத்தின் பிற்பகுதியில் அந்த பிரச்சனைகள் நீங்கி நீங்க வளம் பெறுவீர்கள்.
எனவே ஜனவரி மாதத்திலே மகர ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆறாம் தேதி முதல், அதாவது ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வரையில் சந்திராஷ்டமம் இருக்கிறது. இந்த தருணங்களிலே நீங்கள் புதிய முயற்சிகளில் எதுவும் தொடர வேண்டாம். இந்த மாதத்திலே அபிராமி அம்மனை நீங்கள் வழிபட்டு வந்தால் உங்களுக்கு ஒரு ஏற்றமிகு மாதமாகவே இந்த மாதம் அமைகிறது என்று சொன்னால் மிகையல்ல.